லா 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 லா.
என்னத்த சிவராமன் அண்ணன் கல்யாணத்துக்கு கிளம்பிட்டீங்க போல?
ஆமா ஆமா, அந்த சிவராமை கூப்பிட்டனே, அவன் கல்யாணத்துக்கு போயிருவேன். அவன் என்ன சொன்னேன் தெரியுமா என்கிட்ட? என் கல்யாணத்துக்கு அக்கா உனக்கு 10,000 ரூபாய்க்கு பட்டு புடவை வாங்கி தரேன்னு சொன்னியா. கடைசியில பார்த்தா 100 ரூபாய்க்கு ஒரு சாதாரண புடவை எடுத்து வந்து கொடுத்துருக்கியா. அதுவாசி அவன் கல்யாணத்துக்கு போவனா நானு? நீ வேற நினைச்சுக்கிட்டு இருக்க அவன் கல்யாணத்துக்கு போறேன்னு. போடி.
உங்களுக்கு 10,000க்கு புடவை எடுத்தரேன்னு சொன்னதுமே நீங்க நம்பிடுவீங்களா? அவங்களே தூரத்து சொந்தம், அவங்க உங்களுக்கு 10,000க்கு புடவை, உங்களுக்கு 100 ரூபா புடவே போதும்னு அதான் எடுத்து கொடுத்துருப்பாங்க போல. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும், அங்கேயும் போகல, அப்புறம் ஏன் இவ்வளோ ஜாலியா கிளம்பி போறீங்க?
ஐயா, நானே ஜாலியா கிளம்பி போனேன். அதுல போகும்போதே எங்க போறேன்னு வேற கேட்டுரு. இதை விட்டா உனக்கு வேற வேலையே இல்லையாடி? நான் அப்படிலாம் சொல்ல முடியாது. என்ன பண்ணுவ நீ?
சொல்ல மாட்டீங்க. இப்ப நீங்க சொல்லல, நான் என்ன பண்ணுவேன்னு தானே கேட்டீங்க. உங்களை உள்ள விட்டு கதவை பூட்டிடுவேன் வெளியில. அப்படியே சொல்லிட்டு தானே வெளியில வரணும்.
எப்ப பாரு வில்லங்கத்துக்கே பிறந்த விளையாட்டு இருக்கு நீ. அது ஒண்ணும் இல்ல, என் ஒண்ணு வீட்டு சித்தப்பாவோட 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 ஃப்ரெண்டு இருக்கார்ல, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, அவங்களோட அண்ணனோட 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 அவங்க தங்கச்சி மகனுக்கு கல்யாணமா, அதுக்குதான் கிளம்பிட்டேன். ஆத்தாடி, உன்கிட்ட இதை சொல்லவும் எனக்கு நெஞ்சு வலி வந்துரும் போல. தள்ளடி மொத.
ஆமா, சிவராம அண்ணன் வீட்லயே 100 ரூபாய்க்கு 10,000க்கு புடவை எடுத்து தரேன், 100 ரூபாய்க்கு எடுத்து தந்தாங்கன்னு சொன்னீங்க. ஒருவேளை இந்த வீட்டுல 10,000க்கு புடவை எடுத்து தந்துட்டாங்களா? எங்க பட்டு சேலை கட்டாம இந்த சேலையை கட்டிட்டு போறீங்க?
அவங்களாம் இவங்க 100 ரூபாய்க்கு புடவை எடுத்து கொடுத்தாங்க, அவங்க அதெல்லாம் எடுத்து கொடுக்கல. ஆனா அங்க பிரியாணியா அப்படியே 65, அது லெக் பீஸை போட்டு அப்படியே 65. அப்புறம் என்னமோ சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க வகை வகையா 11 வகையும் பூரா சிக்கன் மட்டன் இதானாமா. அது வாசிதான் நான் அங்க கிளம்பிட்டேன். சிவராமனாவது எவனாவது அவன் கல்யாணத்துக்குலாம் நான் போவேனா? பிரியாணி முக்கியமா புடவை முக்கியமான்னு கேட்டா எனக்கு பிரியாணி தான் முக்கியம். நமக்கு பிரியாணி தான் வேணும். வரும்போது சொல்லு, வேணா உனக்கு எடுத்துட்டு வரேன், சரியா?
பிரியாணி ஆத்த 10,000க்கு பட்டு புடவை எடுத்து தரலாட்டினாலும் பரவாயில்ல, அவங்க வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு இருந்து அவங்கள வாழ்த்திட்டு வரும்போது தூக்கு வாளில போட்டு எடுத்துட்டு வந்துருங்க. நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேகமா கிளம்புங்க, பிரியாணி தீர்ந்து போயிட போகுது.